அன்புள்ள மகர ராசி அன்பர்களே வணக்கம். மார்ச் மாத ராசி பலன்கள். மகர ராசினருக்கு இரண்டில் சூரியன் சனி, மூன்றில் ராகு சுக்கிரன் புதன் சந்திரன், ஐந்தில் குரு, ஆறில் செவ்வாய், ஒன்பதாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ஆக குடும்பஸ்தானத்தில் சனி இருப்பதால் குடும்ப சுமை, எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு இதயத்தை கனக்க வைக்கும். புதிய முயற்சிகளில் மற்றவர்களை நம்பி செயல்பட இயலாது. பொறுப்புகள் சொல்வதால் சிக்கல்கள் ஏற்படும். துரிதமாக முடிவடைய வேண்டிய காரியங்கள் கூட இருபரி நிலையில் இருக்கும். இந்த காலத்தில் சனிக்குரிய சிறப்பு பூஜைகள் சென்று செய்யுங்கள். சூரியன் சனி சேர்க்கை மார்ச் மாதம் பதினான்காம் தேதி வரை சூரிய பகவான் கும்பராசியில் இருக்கிறார். அதன் பின்பு அவர் மீனராசிக்கு செல்வார். அதுவரை மிகுந்த கவனத்தோடு செயல்பட வேண்டும். பொருள் விரயங்கள் ஏற்படலாம். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்யுங்கள். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியவில்லையே என்ற கவலை அதிகரிக்கும். இன்னும் சற்று நாட்களுக்கு பொறுமையாக இருங்கள். சில பணிகள் அறகுறையாக நிற்கலாம். பழைய பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்கலாம். எவ்வளவுதான் நீங்கள் விழிப்புணர்ச்சியாக செயல்பட்டாலும் விரயங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். மிதுன ராசியில் சஞ்சரிக்கும் செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைந்திருப்பதால் நன்மைதான். தாய் வழி ஆதரவு கிடைக்கும். இடம் பூமி வாங்கும் யோகம் உண்டு. எதையும் திட்டமிட்டு வெற்றி காண்பீர். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்த வண்ணமாக இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய பயம் அகலும். இயற்கையிலேயே எல்லா வழிகளிலும் நன்மை கிடைக்கும் நேரம் இது. இருப்பினும் ஏழரை சனியின் ஆதிக்கம் நடைபெறுவதால் ஒரு சில சமயங்களில் மன குழப்பங்கள், உடல் சோர்வும் ஏற்படும். அதனால் ஒரு சில காரியங்களை தள்ளி வைக்க நேரிடும். அடுத்து மீனராசியில் புதன் சஞ்சாரம். புதன் மீனராசியில் நீச்சம் அடைந்து நீச்ச பங்கம் அடைகிறார். உங்கள் ராசிக்கு ஆறு ஒன்பது இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். ஆறுக்கு அதிபதி நீச்சம் பெறுவது நன்மைதான். ஒரு சில சமயங்களில் மனக்குழப்பம் ஏற்படும். நன்மையும் தீமையும் கலந்தே ஏற்படும். நன்மை தீமை, ஒரு பக்கம் நன்மை, மறுபக்கம் தீமை. ஆகவே புதனுக்குரிய வழிபாடுகளை தாங்கள் செய்ய வேண்டும். பெருமாள் கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. வெளிநாட்டு முயற்சி சற்று தாமதப்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு தீட்டிய திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு கணிசமான தொகை கைகளில் புரளலாம். கலைஞர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். மாணவ மாணவர்களுக்கு மந்த நிலை மாறலாம். படிப்பில் கவனம் ஏற்பட அதிகாலை எழுந்து படிக்க வேண்டும். இந்த நேரத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை. உங்கள் ராசிக்கு மூன்று பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியானவர் குரு.
ஐந்து பத்தாம் இடத்துக்கு அதிபதியான சுக்கிரனுடன் இணைவதால் இருவரும் பரிவர்த்தனை யோகம் பெறுவது நன்மை. உடன் பிறப்புகள் வகையில் ஒரு நல்ல தகவல் கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். நீண்ட நாள் பிரச்சனை நல்ல முடிவுக்கு வரும். வியாபாரத்தில் வேலையாட்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்வர். உத்தியோகத்தில் உழைப்புக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். பாதியில் நின்ற கட்டணப்பணி மீதியும் தொடரும். வியாபார போட்டிகளை சமாளிப்பீர். வளர்ச்சி பாதையில் ஏற்பட்ட குறுக்கீடுகள் அகலும். சகோதர வர்க்கத்தினரின் ஒத்துழைப்பு பலப்படும். அதன் விளைவாக பூர்வீக சொத்துக்களை பங்கிட்டுக் கொள்ள முன்வருவீர். வழக்குகள் சாதகமாக அமையும். கோர்ட்டு கேஸ், போலீஸ் கேஸ் போன்றவை சாதகமாக அமையும். மகர ராசியினர் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை சற்று பொறுமையாக இருங்கள். சனி பெயர்ச்சியில் ஏழரை சனி முழுவதுமாக விளைகிறது. கோயிலுக்கு சென்றால் ஆஞ்சநேயரை வழிபடுங்கள். முடிந்தால் நங்காநல்லூரில் உள்ள ஆஞ்சநேய பெருமாளை சென்று வழிபடுங்கள். உங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் குறையும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.